தெரிந்தாக வேண்டும். ஏன் இதற்கு கொண்டு வர துடிக்கிறார்கள் தெரியுமா? நம் அடிப்படை உரிமையாக இருக்கிற அல்லாஹுவை வணங்குகிற பள்ளிவாசல்கள் தொடங்கி இறந்தவர்களை கொண்டு போய் அடக்கம் செய்கிற கபரிஸ்தான்கள் உட்பட ஏழைகள் பராமரிக்கப்படுகிற எத்தீம்கானாக்கள், இப்ப அல்லாஹ்வின் திக்ருகள் சொல்லித்தரப்படுகிற ஹான்காக்கள் என்று முஸ்லிம்களின் அடிப்படைகளிலே கை வைக்கிற தகுந்த டாக்குமெண்ட் இல்லாத போது அதை கைப்பற்றி விடுகிற அளவிற்கு வீரியம் வாய்ந்த சட்டங்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இந்த சட்டங்கள்ல உள்ள நிறைய இஸ்லாத்திற்கு எதிரான அம்சங்கள், சிறுபான்மைக்கு பாதகமான அம்சங்களை நாம் தெரிந்தாக வேண்டும். ஏன் இந்திய அளவுல போராட்டம் நடக்குது. வட மாநிலங்கள்ல ஒரு பெரும் லட்சக்கணக்கில் மக்கள் திரள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி பெரும் பெரும் மார்க்க அறிஞர்களின் தலைமையில் இப்ப நாள் கணக்கில் தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். இப்ப யோசித்து பார்க்கிறோம். இதனுடைய அம்சங்களை உள்ளே போய் பார்த்தால் இப்ப யார் சொத்தை வகுப்பு செய்கிறார்? சிறுபான்மை முஸ்லிம்களின் நலனுக்காக, பிற சமுதாயத்தின் நலனுக்காக யார் சொத்துக்களை தானமாக தருகிறாரோ, என்ன நோக்கத்திற்காக அவர் வக்குப் செய்தாரோ அந்த நோக்கப்படி அது தொடர முடியாது. இந்த திருத்தப்பட்ட சட்டத்தில் ஒன்றிய அரசு என்ன வழிகாட்டுகிறதோ அந்த சொத்துக்கள் அதில் பயன்படுத்தப்பட வேண்டும். இப்ப தனி மனித சுதந்திரம் பறிக்கப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. இப்ப வக்குப் செய்தவர் என்ன நோக்கத்திற்கு வக்குப் செய்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போய்விடும். இது முதலாவது எதிர்க்கக்கூடிய காரணம். இரண்டாவது காரணம் அதுல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முஸ்லிம் அல்லாதவர்களும் கூட முஸ்லிம்களின் நலனுக்காக சொத்துக்களை வக்குப் செய்யலாம், இடங்களை தானமாக தரலாம். இதுவரைக்கும் இருந்த சட்டங்கள்ல இப்ப இந்த நடைமுறையும் நீக்கப்படுகிறது. ஒரு முஸ்லிம் அல்லாதவர் ஒரு முஸ்லிம்களின் நலனை கருத்திலே கொண்டு எந்த ப்ராப்பர்ட்டியும் வக்குப் செய்யக்கூடாது. இப்ப இது சமூக சமூக நல்லிணக்கத்திற்கு வேட்டு வைக்கிற ஒரு செயலாக, இஸ்லாமியர்களை சிறுபான்மையை தனிமைப்படுத்துகிற ஒரு செயலாக இரண்டாவது அம்சம் இந்த சட்டங்களை கண்டிப்பிக்கவர்களே. மூன்றாவது, இந்த சட்டம் எதிர்க்கப்படுவதற்கு எழுத்துப்பூர்வமாக வக்குப் செய்தவர் எழுதி அதை சாட்சிகளோடு வக்குப் செய்யணும். முன்னாடி இருந்த சட்டத்துல வாய்மொழியாக யாரேனும் வக்குப் செய்தால் கூட சட்டம் செல்லுபடியாகும், அது வக்குப்புடைய சட்டத்திற்கு உட்படும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கிற திருத்தல் சட்டம், ஒருத்தர் சக்கராத் ஹால்ல இருக்கிறார், என்னுடைய இன்ன சொத்து இன்ன பள்ளிக்கு வக்குப், இன்ன மதரசாவுக்கு வக்குப் என வாய் வழியாக அவர் வக்குப் செய்கிற போது, அல்லது ஏதேனும் ஒரு ஆபத்தில் இருக்கிற ஒருவர் இன்ன சொத்துக்கள் தானம் வக்குப் என்று சொல்லுகிற போது அது இந்த திருத்த சட்டத்திலே நடைமுறைக்கு வராது கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த சட்டத்தை எதிர்க்கப்படுகிறது. எனவே இந்த தனி மனித சுதந்திரம், உலகத்தை விட்டு பிரியற நேரத்துல கூட அவரது விருப்பங்கள் நடைமுறைக்கு வராமல் நிறைவேற்றப்படாமல் போகிற அளவிற்கு இந்த திருத்த சட்டங்களை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, இந்த சட்டங்கள்ல அரசாங்கம் சொல்லுகிற ஆவணங்கள், பல நூற்றாண்டுகளாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வக்ஃப் சொத்துக்கள், பல்வேறு இடங்கள், இன்னும் பிற ப்ராப்பர்ட்டிகள்லாம் அரசாங்கம் சொல்லுகிற உரிய ஆவணங்கள், டாக்குமெண்ட் இல்லாத போது மிக எளிதாக அந்த இடங்களை எல்லாம் அவர்கள் கைப்பற்றி அரசாங்க சொத்தாக இணைத்து விட முடியும். அப்ப வக்ஃப் செய்ததின் நோக்கம் தவறி போகிறது என்பது மட்டுமல்ல, நம்முடைய சொத்துக்களை கபலீகரம் செய்து அது அரசாங்கம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற என்கிற அளவிற்கு ஒருவித அதிகார துஷ்பிரயோகம் இந்த சட்டங்களிலே இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் சொல்லுவதானால், யாரேனும் ஒருத்தவர் கேஸ் போடுறாரு, இந்த இடத்துல சந்தேகம் இருக்குது, இந்த வக்குப்புடைய சொத்து இது வக்குப்புக்கா அல்லது தனி நபருக்கா, ஒரு சந்தேகம் என்று வருகிற போது, இப்ப இதற்கு முந்தைய சட்டங்களை பொறுத்தவரை வக்குப்பு தான் அதிகாரம், முழு உச்சகட்ட அதிகாரம், அவர்கள் சொல்லுகிற தீர்ப்பு தான் செல்லுபடியாகும். ஆனால் இந்த திருத்த சட்டங்களை பார்க்கிற போது மாவட்ட ஆட்சியர் இப்ப அவருக்கு அதிகாரம் தரப்பட்டு இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்று அவர் அறிக்கை தயார் செய்து தருகிற வரை அது வக்குப்புடைய சொத்தா இருக்காது, அது வக்குப்புடைய சொத்தாக இல்லாமல் போகும். கண்ணியமிக்கவர்களே, இந்த அளவிற்கு அநீதிக்கு மேல் அநீதி இந்த திருத்த சட்டங்களில். எனவே அதன் வீரியத்தை நாம் புரிந்தாக வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, தண்டனைகளும் கூட வக்குப்புடைய சொத்துக்களில் யாரேனும் கை வைக்கிற போது முன்பிருந்த சட்டங்களில் பிணையில் வெளிவர முடியாத அளவிற்கு கடுமையான சட்டங்கள் வகுப்பு சொத்துக்களில் கை வைத்தார். இந்த கடுமை கொஞ்சம் தளர்த்தப்பட்டு பிணையில் வெளிவர முடியும் என்று சட்ட திருத்தம். இன்னமும் சொல்லுவதானால் கடுமையான கடுங்காவல் தண்டனை வகுப்பு சொத்துக்களை முறை முறைகேடாக பயன்படுத்தினார். இந்த சட்டமும் தளர்த்தப்பட்டு சாதாரண தண்டனை என்று அவ அபகரிப்பவர்கள், அநீதி இழைப்பவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் இந்த சட்ட திருத்தங்களை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னமும் மிக மோசமாக சொல்லுவதானால் வகுப்புடைய அந்த நிர்வாக அமைப்பு, அந்த இதில் இருக்கக்கூடியவங்கல்ல உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களும் கூட வரலாம். இதே ஒரு முஸ்லீம் அல்லாதவர் முஸ்லிம்களுக்கு சொத்து தர முடியாது, வகுப்பு செய்ய முடியாது. இப்ப அதை முடிவு பண்ணிட்டு, ஆனால் அதுல உறுப்பினர்கள் மெம்பர்கள் என்று பார்க்கிற போது வாரிய மெம்பராக முஸ்லீம் அல்லாதவர் இருக்கலாம், மத்திய கவுன்சில் மெம்பராக முஸ்லீம் அல்லாதவர் இருக்கலாம், சிஇஓ தலைமை செயல் அதிகாரியாக முஸ்லீம் அல்லாதவர் இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லி கொஞ்சமும் உரிமைகள் நிலைநாட்டப்படாத விதத்தில் சட்ட திருத்தங்களை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இது சொல்ல போனா நம்முடைய நாட்டுல இந்த வக்குப்புடைய சொத்துக்கள் இப்ப ரயில்வே பாதுகாப்புத்துறைக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் லட்சக்கணக்கான ஏக்கர்களை கொண்டிருக்கிற ஒரு பெரும் சொத்தாக வக்குப்புடைய சொத்துக்கள். அதுல பெரும்பாலும் அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத சொத்துக்கள். ஒருவேளை இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் நம் பெரும்பாலான முன்னோர்கள் நம் நலனுக்காக தானம் செய்திருக்கிற அந்த உரிமைகளை இழக்க நேரிடும். கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் பறிபோகிற அபாயங்கள் ஏற்படும். இன்னும் இல்லை, நம்முடைய முன்னோர்.